தொழிலாளி அந்த தொழிலாளி தொழிலாளி அந்த தொழிலாளி தொழிலாளி தேனீக்கு முதலாளி யாரு தெரிந்தா அதை நீ இப்ப கூறே. ராணி தேனீக்கு ராஜா யாரு ராத்திரி முழுதும் யோசித்தே நாளைக்கு நீ பதில் கூறே. இரவு பகலென்று பாராமல் உழைக்குமே அந்த உயிரினோ பேர கூறே. ஆறு கால்கள் அதற்கு இருக்கிறதே யோசித்தே நீ பதில் கூறே. உழைக்க ஒரு நாளும் மறக்காதே என்ற பாடத்தை சொல்லாமல் சொல்லும் அந்த வாதியாரு பேரணி கூறே. உழைக்க ஒரு நாளும் மறக்காதே என்ற பாடத்தை சொல்லாமல் சொல்லும் அந்த வாதியாரு பேர நீ கூறே. தொழிலாளி அந்த தொழிலாளி தொழிலாளி அந்த தொழிலாளி தொழிலாளி தேனியை வளர்க்கும் நானே முதலாளி. ராணி தேனிக்கு ராஜாவே ஆண் தேனி ஆகுமே. தேன்கூட்டின் சூட்டை பராமரிக்குமே ரீங்காரம் இடுமே ஆண் தேனி. இரவு பகலென்று பாராமல் உழைப்பது தேனியே ஆகுமே. அதன் பேரே உழைப்பாளி தேனியே. ஆறு கால்கள் இருந்திடுமே தேனீக்கள் யாவுக்குமே. உழைக்க ஒரு நாளும் மறக்காத எனும் பாடத்தை சொல்லாமல் சொல்வது உழைப்பாளி தேனியே. உழைக்க ஒரு நாளும் மறக்காதே எனும் பாடத்தை சொல்லாமல் சொல்வது உழைப்பாளி தேனியே.